மறைமலை நகர், காட்டாங்குளத்தூர், எஸ்பி கோயில் இல்ல ஊரப்பாக்கம் இந்த சரௌண்டிங்ல யாராவது சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேடி இருக்கீங்க, நல்ல ஹை அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தேடி இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம எஸ்பி கோயில்ல தாங்க இருக்கும். எஸ்பி கோயில்ல இந்த மாதிரி ஜங்ஷன்ல இருந்து கரெக்டா இந்த பாருங்க ஃபுல்லா சூப்பரான ஜங்ஷன், ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து கரெக்டா நாலே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல லோ பட்ஜெட்ல சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து நேரா கோகுலாபுரம் போகக்கூடிய ஒரு ரோடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி எப்பயுமே இருந்துட்டு இருக்குங்க. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா எஸ்பி கோயில் பிரிட்ஜ் பாத்தீங்களா, இது வந்து பாத்தீங்கன்னா எஸ்பி கோயில் பிரிட்ஜ் புதுசா போட்ட பிரிட்ஜ் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நேரா போனீங்கன்னா ரைட் எடுத்தீங்கன்னா ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர் போற ஹைவே, இந்த Jio bunk, Indian oil bunk எல்லாமே இருக்கு. இந்த பிரிட்ஜ்ல இருந்து லெஃப்ட் போற ரோடு தான் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பர் ரிங் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து உங்களுக்கு வந்து ஈசிஆர் வரைக்கும் கனெக்டிங் போகக்கூடிய ரோடுங்க. அந்த ரோடு போகக்கூடியதான் நம்ம இதுல ரோட்ல வந்து கனெக்ட் ஆகுது. நம்ம இன்னும் பேசிருப்போம், உங்களுக்கு காட்டியிருக்கேன். அந்த ரோட்ல தான் கனெக்ட் ஆகுது. Six way track. இந்த மாதிரி இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி வச்சீங்கன்னா எந்த அளவுக்கு அப்ரிசியேஷன் இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுலயே நீங்க வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த ஜங்ஷன் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கோகுலாபுரம் போற ஜங்ஷன் எஸ்பி கோயில் கோகுலாபுரம் தான் சொல்லுவாங்க. எவ்வளவு வீடுகள் இருக்கு, எவ்வளவு இண்டஸ்ட்ரீஸ் இருக்குன்னு பார்த்திருப்பீங்க. பக்காவான ஒரு லொகேஷன்ல யாராவது வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, டிரான்ஸ்போர்ட் அக்சஸ் இருக்கணும், ரயில்வே ஸ்டேஷன் இருக்கணும், அதே மாதிரி நம்மளுக்கு பிரைம் லொகேஷன் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர்டு ஜோகோ இருக்குங்க. இந்த சைடு மறைமலை நகர் ஸ்கூலும் பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கு. மறைமலை நகர் போனீங்கன்னா அவ்வளவு ஸ்கூல்ஸ் பாத்தீங்கன்னா இருக்குதுங்க. சென்ட் ஜோசப் ஸ்கூலுக்கு, ஜேஆர்கே ஸ்கூல்னு சொல்லிட்டு ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கூலு, காலேஜ், எஸ்ஆர்எம் காலேஜ் இருக்கு. இதுக்கெல்லாம் எந்த பஞ்சமே கிடையாது. அதே மாதிரி ஷாப்பிங் போகணும்னு நினைச்சாலும் பாத்தீங்கன்னா ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா டிமார்ட் இருக்கு. இப்போ இந்த ஏரியாலுமே பாத்தீங்கன்னா பயங்கர டெவலப்மெண்ட்டுங்க. அதாவது நம்ம சிங்கப்பூர் மால் கோயில், மறைமலை நகர், காட்டாங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி, ஊரப்பாக்கம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா டெவலப்மெண்ட் பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. இந்த ஏரியால முன்னாடி மாதிரி கிடையாது. அதனால மிஸ் பண்ணாம, இதுக்கு முன்னாடி மிஸ் பண்ணவங்க எல்லாருமே இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பாத்தீங்கன்னா மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பேக்ரவுண்ட்ல நம்மளுக்கு பாருங்க ஃபுல்லாவே ஒரு பெரிய ஒரு அபார்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குங்களா, ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஒரு ப்ராஜெக்ட். அதுக்கு அப்படியே ஃப்ரண்ட்லேயே பாத்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டியை தாண்டி தான் பாத்தீங்கன்னா நம்ம அந்த அபார்ட்மெண்ட்டுக்கே போனோம். ரோடு வந்து பாத்தீங்கன்னா அதான் ரோடு அக்சஸ் உங்களுக்கு வந்து இருக்குதுங்க. ஃபுல்லா பக்கத்துல இந்த பக்கம் நியர்பைல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வீடு இருக்கு. அங்கேயும் ஃபுல்லா வீடு கட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த சைடும் பாத்தீங்கன்னா வீடுகள் எல்லாமே இருக்கு. நல்ல ஒரு லொகேஷன்ல இமீடியட்டா நம்ம வீடு கட்டிட்டு வரலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லோ பட்ஜெட்ல எனக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணாம பாருங்க. ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டியாவே இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நியூ லேஅவுட் தாங்க. அருமையான ஒரு புதுசான ஒரு லேஅவுட், சில்வர் பிரீமியம் கவுண்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சைட்டோட நேமுங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு பிளாட்டுங்க. பன்னெண்டு பிளாட்ல ரெண்டு சோல்ட் ஆயிடுச்சு. பேலன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பத்து பிளாட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அவைலபிலிட்டி இருக்கு. டிடிசிபி அப்ரூவ்ட்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துறாங்க. பேலன்ஸ் இருக்கு அந்த பத்து பிளாட் சொன்னோம் இல்லையா, அதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டுற மாதிரி ஒரு சைஸ்ல இருக்கு. இருபத்தி மூணுக்கு அறுபது, இல்ல உங்களுக்கு முப்பதுக்கு அறுபது, இல்ல ஒரு கிரண்டா வேணும் அப்படின்னா நாற்பதுக்கு அறுபது, நாற்பத்தஞ்சுக்கு அறுபது அப்படின்ற மாதிரி எல்லா சைஸ்லயுமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளாட் சைசஸ் அவைலபிலிட்டி இருக்கு. வர்ற வழி எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து பாத்தீங்கன்னா அபார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. அருணக்சலா ப்ராஜெக்ட் வந்து போட்டிருக்காங்க. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அந்த பிரிட்ஜ் எஸ்பி கோயில் பிரிட்ஜ் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் லெஃப்ட் சைட்ல ஓபன் பண்ணல. ஆனா ஓபன் பண்ண போறாங்க. அதுக்கான ப்ரொபோசல் எல்லாமே போயிருச்சு. ஓபன் பண்ணிட்டாங்க அப்படின்னா சூப்பர் ரிங் ரோட்ல இருந்து ஐநூறு மீட்டர் உங்க வீடு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு பட்ஜெட்டுங்க. அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டில வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நம்ம சொல்ல போற ரேட் வந்து பாத்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்லேயே நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு ரேட் தான் நம்ம சொல்ல போறோம். ரெண்டாயிரத்தி அறுநூறு. ஆமாங்க, உண்மையிலேயே ஒரு சதுரடி ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு இன்னைக்கு நீங்க வாங்கிட்டாதான் முடியும். நாளைக்கு நம்ம சொன்ன அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே சூப்பர் ரிங் ரோடு வந்துருச்சு. ஜிஎஸ்டில இருந்து வெறும் நாலு கிலோமீட்டர்ல லொகேட் ஆயிருக்கும். இந்த லொகேஷன்ல நீங்க கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு வாங்கவே முடியாது. அப்படியே டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா அப்ரிசியேஷன் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய, ஏன் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கூட வச்சுக்கோங்க, அந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய ஒரு லொகேஷன்ல, பிரைமான ஒரு லொகேஷன்ல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஃபோர்டுங்க, இந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மஹிந்திரா சிட்டி, ரெண்டுக்கு மிடில் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா அக்சஸும் பாத்தீங்கன்னா ரெண்டு அக்சஸ், நீங்க SP KOVIL வழியாவும் வரலாம், மறைமலை நகர் வழியாவும் வரலாம். இந்த மாதிரி ரெண்டு மூணு அக்சஸ் உங்களுக்கு வந்து நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர்றதுக்கு, கோகுலாபுரம் வர்றதுக்கே பாத்தீங்கன்னா அக்சஸ் இருக்கு. ஏரியா நீட்டா பீஸ்ஃபுல்லா அமைதியா இருக்கு. நிம்மதியா வீடு கட்டி குடியேறதுக்கு சிட்டிக்குள்ளேயே நம்ம வந்து இருக்கணும், ஆனா நிம்மதியா இருக்கணும், பீஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த சைட்டை பார்த்த உடனே பாத்தீங்கன்னா பிடிக்கும். நல்ல அக்சஸ் இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி, அப்ரிசியேஷன் சூப்பராகவே இருக்கும். இந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சைட்டுக்கு அப்படியே இந்த பக்கம் இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்டும் இருக்குதுங்க. சரிங்களா? நம்ம சொன்ன மாதிரி அந்த அப்பார்ட்மெண்ட் இதை தாண்டி தான் வெஹிக்கிள்ஸ் எப்பயும் மூவ்மெண்ட் இருக்கும். செக்யூரிட்டியே பாத்தீங்கன்னா நாலஞ்சு பேர் எப்பவுமே அங்கேயே வந்து உட்காந்துருக்காங்க. சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இமீடியட்டா வீடு கட்டலாம், அதுதான் முக்கியமான விஷயம். இதான் பாத்தீங்கன்னா அந்த சூப்பர் ரிங் ரோடு போகக்கூடிய கனெக்டிங் பண்ணக்கூடிய ரோடு நம்ம சொன்னோம் இல்லையா, அது இந்த ரோடு தாங்க. நேரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈசிஆர் வரைக்கும் கனெக்டிங் பண்ண போற அந்த ரோட்டு மேல தான் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். இதுல இருந்து கரெக்டா ஐநூறு மீட்டர்லயே நம்மளோட சைட் அமைஞ்சிருக்கு. சுத்தி நிறைய வீடுகள் எல்லாமே நீங்க வந்து பார்க்க முடியும். அதுவும் புதுசா எல்லாருமே கட்டிட்டு வந்திருக்காங்க பாருங்க. ஃபுல்லா வீடுகள் தான். அங்க வீடு, அங்க வீடு, இந்த வண்டி அப்படியே அந்த சைடு பாருங்க, ஃபுல்லா ரெசிடென்ஷியல் தான். எல்லா வீடுகள் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஏரியாலேயே நீட்டான ஒரு இடத்துல இடம் தேடிட்டு இருக்கீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா அப்ரிசியேஷன் அதிகமா இருக்கும்னா அந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணவே கூடாத ஒரு ப்ராப்பர்ட்டிங்க.